திமுகவை எப்படியோ பேச வச்சுட்டாங்கல்ல, சட்டமன்றத்திலேயே நடிக்க முடியுமான்னு கேட்டாங்கல்ல.
அதாங்க, நான் தாங்க அடுத்த விஜய். நீ விஜய் வந்து அடுத்த ஸ்டாலின் ஆகும்போது நான் விஜய் ஆகக்கூடாதா?
காலம் காலம் எது சார்? நாங்களாம் ஆத்துக்கு வெளியே தான் உட்கார்ந்துருந்தோம் அப்படின்ற மாதிரி பேசுறாரு சார்.
நான் அதை தாங்க நானும் கேட்கிறேன். ஆதவ் அர்ஜுனா என்கிற மாவீரன் ஏன் கரூருக்கு போகல?
யார் ஓடி போனதுன்னு கேக்குறாரு.
ஆதவ் அர்ஜுனா தான் ஒரு எம்ஜிஆர் எனக்கு எல்லாமே தெரியும்னு கொம்பு முளைச்சது மாதிரி இந்த கூறு கட்டவங்க எல்லாம் பேசுறாங்கல்ல, ஆதவ் அர்ஜுனா மாதிரி முட்டாள்களை கூட வச்சிருந்தாரா? நான் கேட்கிறேன், ஆதவ் அர்ஜுனா மாதிரி அடிப்படை அறிவு இல்லாத முட்டாள்களை எம்ஜிஆர் கூட வச்சிருந்தாரா? கருணாநிதி கைது செய்யப்பட்டப்ப வந்து வந்து ஸ்டாலின் வந்து தப்பிச்சு ஓடினாரா உன்னை மாதிரி? நீ ஏன் தலைமறைவான? அதுக்கு பதில் சொல்லு. அவரை பார்த்து தான் வெள்ளச்சட்டை போட ஸ்டாலின் கத்துக்கிட்டாரெல்லாம் பேசுனாங்க, கவனிச்சிருக்கீங்களா? அவர் மாதிரியே பேண்ட் போடுறாரு பாத்தீங்களா? டேய், அதுக்கு முன்னாடி என்னடா பண்ணியிருந்தாரு? ஒரு கோவணம் கட்டி இருந்தாரடா, கிறுக்கு பயில்களா. நீங்க ஏதோ விஜய் ரசிகர்களுக்கு மட்டுமே வாக்குரிமை தந்திருக்கிறது மாதிரியே மிச்சவனுக்கெல்லாம் ஓட்டுரிமை இல்லாத மாதிரி இருந்தா நான் என்ன சொல்றேன், இன்ஸ்டாகிராம்ல எலெக்ஷன் நடத்து, நீ பனையூருக்கே பஞ்சாயத்து போர்டு நடத்து.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுக 75 அறிவு திருவிழா அப்படிங்கிற நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. இதுல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர் பேசும்போது, திமுக எந்த மாதிரியான இயக்கம் அப்படின்னு தெரியாம சிலர் இன்னைக்கு மிரட்டி பார்க்குறாங்க. நேத்து கட்சி ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற கனவோட சிலர் இருக்கிறாங்க அப்படின்லாம் பேசியிருந்தாரு. சில தினங்களுக்கு முன்பாக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு தவெக தரப்புல போட்டிருந்தாங்க. அதில் ஆதவ் அர்ஜுனா பேசினாரு, அந்த கட்சி தலைவர்கள் பேசுனாங்க, விஜயே பேசினாரு. திமுகவை பயங்கரமா சாடி பேசினாங்க. கரூர் சம்பவத்தில் திமுக தான் நாடகம் ஆடுச்சு அப்படின்லாம் குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டது. இந்த சூழல்ல இன்னைக்கு விஜய் வந்து ஜனநாயகன் படத்தோட பாடலும் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல பயங்கரமான ஒரு குத்துப்பாடலா அது அமைஞ்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு நிகழ்ந்த அறிவு திருவிழா என்கிற நிகழ்ச்சியில திராவிட இயக்கம் கடந்து வந்த பாதை என்பதை வந்து வரலாற்றிலே படிக்காதவர்கள் தான் திடீர்னு நம்ம முதலமைச்சர் ஆயிரலான்னு திகில் மாதிரி கனவு காங்குறாங்க. அது ரொம்ப எளிதாக நினைக்கிறான் தமிழ்நாட்டினுடைய அரசியலினுடைய போக்கை. இப்ப நீங்க கடந்த காலத்துல ஒரு விமர்சனம் உண்டு, பேசிய ஆட்சியை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் உண்டு.
தமிழ் பேசிய
ஆமா, மேடை பேச்சின் வழியாக ஆட்சியை பிடித்து விட்டார். அது கூட ஒரு அவதூறு பிரச்சாரம் நான் கருதுறேன். ஏன்னா தோழர் ஜீவானந்தம் போன்றவர்களும் பேச்சாளர்களாக இருந்தாங்க. அண்ணாவை விடவும் சிறப்பாக பேசக்கூடியவர் ஈவேகி சம்பத் என்று எனக்கு கவிஞர் நா காமராசன் சொல்லியிருக்கிறார். நம்ம அந்த இரண்டு பேரையும் பார்த்தது கிடையாது.
மபொசி இருந்தார், சிலம்பு செல்வர் மபொசி,
ஆக சிறந்த பேச்சாளர்களாக இருந்தார். குமரி அனந்தன் சொல்லின் செல்வர் இருந்தார்.
குமரி அனந்தன் இருந்தார்.
ஒரு பெரிய நீண்ட வரிசை இருக்கிறது. அப்ப பேச்சாற்றலை மட்டுமே வைத்துக் கொண்டுதான் இவர்கள் வந்தார்களா என்று கேட்டால் அது கிடையாது.
எனக்கு தெரிந்து மறைந்த தோழர் சங்கரையாவினுடைய பேச்சையெல்லாம் நான் என்னுடைய கல்லூரி காலங்களிலே கேட்டு சிலிர்த்திருக்கிறேன். ஒரு சிங்க மேடையிலே சிலிர்ப்பது போல இருக்கும். அப்ப அது மேடை பேச்சினால ஏற்பட்ட வெற்றி அல்ல. திராவிட இயக்கத்தின் வெற்றி என்பது மேடை பேச்சின் வெற்றி அல்ல. இந்திய சமூகங்களிலே அழுத்தப்பட்டவர்களாக இருக்கிறவன், ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறவன் ஏன் மேலெழுந்து வரவே முடியவில்லை என்பதற்கான அந்த விலங்குகளை உடைப்பதற்குல இங்க வர்க்க அரசியலை பேசுகிறவர்கள், பொது உடைமை அரசியலை பேசியவர்கள், ஏற்றத்தாழ்வுகளை பேசியவர்கள், ஏழை பணக்காரன் என்கிற அரசியலை பேசியவர்கள், எதன் வழியாக இவன் ஒடுக்கப்படுகிறான், எதன் வழியாக இவன் அடக்கப்படுகிறான், எதன் வழியாக இவன் வந்து மனிதன் மனிதனாக நடத்தப்படாமல் இருக்கிறான் என்பதை அந்த விலங்கை ஒடித்தது திராவிட இயக்கம். மாலை நேரத்தினுடைய பல்கலைக்கழகம் மேடை பேச்சுக்கள்லான்னு பேரறிஞர் அண்ணாவினுடைய கூட்டங்களை வந்து அன்றைய காலகட்டத்தில் விமர்சிச்சாங்க.
இல்ல, ஆனா இப்ப அதே திமுக இன்னைக்கு இருக்கா? திமுக 75 ஆண்டு காலம் அடைஞ்சிருக்கிறாங்க. இப்ப அதுல வந்து எந்த விதமான விமர்சனங்களும் இல்லையா? நெகட்டிவ் பாயிண்ட்ஸே இல்லையா? அப்ப அதை எதிர்த்து ஒருத்தர் கேள்வி கேட்க கூடாதா?
அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தத்தை கடத்துவதில், அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் திராவிட இயக்கம் வெற்றி பெற்றிருக்கிறது. இன்றைக்கு அந்த மேடை கலாச்சாரத்தினுடைய அந்த சாராம்சத்தை, அந்த சமூக நீதி கோட்பாட்டை, மொழி கோட்பாட்டை இவர்கள் எவ்வளவு காலமாக பேசி வந்த ஏதாவது ஒன்றை அவர்கள் சமரசம் செய்து விட்டார்கள்னு சொல்லுங்க. அப்படி எதையுமே சொல்ல முடியாது. இன்றைக்கும் அவர்கள் வந்து இருமொழி கொள்கைக்காக மும்மொழி கொள்கையை எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்றைக்கும் மத்திய அரசாங்கம் திணிக்கக்கூடிய கல்வியை வந்து நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் வந்து நிதி தருவோம் என்று சொல்லுகிற போது கூட தமிழ்நாட்டிற்கென்று ஒரு கல்விக் கொள்கை இருக்கிறது என்பதைத்தான் அவர்கள் பேசுகிறார்கள். அவர்கள் எதற்காக நான் கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்த உத்தி வந்து ஸ்டாலினுக்கு தெரியாதா? அவர் மத்திய அரசாங்கத்தோடு ஒன்றிய அரசாங்கத்தோடு ஒருங்கிணைத்து போவதற்கு அவருக்கு தெரியாதா? எதற்காக எதிர்க்க வேண்டும்? மாநில சுயாட்சி என்கிற கோட்பாட்டை அவர்கள் எப்பொழுதுமே விட்டு கொடுத்ததே இல்லையே. திராவிடம்னா என்னன்னு எனக்கு தெரியாதுங்க, அதெல்லாம் புராணம் படிச்சாளுக்கு தாங்க தெரியும்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னதை போல நீங்கள் திமுகவினுடைய ஒரு கிளைக்கழக செயலாளர் சொல்வாரா? நான் கேட்கறது தலைவர் வேண்டாம், பொதுச் செயலாளரோ துணை பொதுச் செயலாளர்களோ வேண்டாம்.
இல்ல, அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து திமுக வெற்றி அடைஞ்சது இல்ல. அந்த மாதிரி திமுக அடைந்த வெற்றி தவெக அடையக்கூடாதா என்ன?
அதுதாங்க, அன்றைக்கு அவர்கள் எவ்வளவு உழைத்தார்கள் என்று ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
மக்கள் தானே முடிவு.
எந்த அளவிற்கு வேலை செய்தார்கள் ஒரு கேள்வி.
ஜனநாயக நாட்டுல மக்கள் முடிவு செய்யறாங்க.
ஆமா, இல்ல அதைத்தான் நானும் சொல்ல வர்றேன்.
இல்ல ஒருத்தர் ஆசைப்படக்கூடாதா வரணும்னு?
தாவே ஆசைப்படணும் தான் நானும் சொல்றேன். இப்ப திமுகவிற்கு நிகரான சமதளத்திலே நின்று போட்டியாளராக இருந்த அதிமுக இன்றைக்கு ஒரு தேய்பிறை காலத்தை நோக்கி போய்விட்டது. சமபலத்தோடு இல்லை. அதாவது தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்பது என்னன்னா, ஒரு நதிக்கு இரண்டு கரைகளை போல அதிமுக திமுக என்று மாறிவிட்டது. இன்றைக்கு ஒரு கரையை உடைத்து விட்டார்கள். டிடிவி தினகரன் ஒரு கரையை உடைக்கிறாரு, செங்கோட்டையன் கொஞ்சம் உடைக்கிறாரு, சசிகலா உடைக்குது, ஓபிஎஸ் உடைக்கிறார். ஒரு பக்கம் அந்த நதிக்கரை உடைந்து விட்டது. அது
எடப்பாடி நிக்கிறாரு.
எடப்பாடி வந்து செயற்குழு பொதுக்குழு இருக்கிறதுனாலயோ ஒரு கட்சிக்கு சின்ன இருக்கிறதுனாலயோ எம்எல்ஏக்கள் இருக்கிறதுனாலயோ கட்சி அவர்கிட்ட தான் இருக்குன்னு நீங்க கற்பனை கண்டுகிட்டு இருக்கீங்க. 10 தோல்வி பழனிசாமின்னு பங்காளிகள் பாராட்டு பத்திரம் வாசிக்கிறானே, தொடர்ச்சியாக தோல்வியை சந்தித்துக் கொண்டே இருக்கிறாரே. 20% வாக்கு வங்கி சரிந்து விழுந்து விட்டது. ஏறத்தாழ 40% ஒட்டி தனித்து அதிமுக போட்டியிட்டு வெற்றி பெற்ற காலம் எல்லாம் உண்டே அவங்களுக்கு. பாதிக்கு மேலாக கீழாக இறங்கி விட்டதே, பாதிக்கும் கீழாக இறங்கி விட்டதே கட்சி. வாக்கு சதவீதம் சரிந்து விட்டது. அங்க அறிவார்ந்த ஆளுமைகள் கிடையாது, போராட்ட தலைமைகள் கிடையாது. நீங்க திமுக
சரி, இப்ப அந்த இடத்துக்கு தவெக வரணும்னு நினைக்கிறாங்க. அதுல என்ன தப்பு?
தவெக தன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கே அவர்களால் முடியலையே. நீங்க தவெக வந்து தங்களை பார்க்க வந்த மக்கள் நெரிசல் மரணத்திலே இறந்து போன போது கூட அவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதிலேயோ அவர்களுக்கு உடனடியாக வந்து உதவி செய்வதிலேயோ களத்திலே நிற்காமல் நான் ஆன்லைன்ல 1 கோடி உறுப்பினர் சேர்த்துட்டேன்னு சொல்றான். ஆனா ஒருவன் கூட கரூர் அரசு மருத்துவமனைக்கு வரவே இல்லை. ஒத்தாளு நிக்கலையே. விஜய் தான் மாபெரும் வசீகரம் நீங்க சொல்றீங்க.
ஆனா ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு, நாங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் வெளியே தான் உட்கார்ந்திருந்தோம் அப்படின்ற மாதிரி பேசுறாரு சார்.
நான் அதை தாங்க நானும் கேட்கிறேன். ஆதவ் அர்ஜுனா என்கிற மாவீரன் ஏன் கரூருக்கு போகல?
யார் ஓடி போனதுன்னு கேக்குறாரு.
ஆதவ் அர்ஜுனா தான் ஓடி போனது. விஜய் முதலில் ஓடி போனார், எல்லாருமே ஓடி போயிட்டான்ல.
அங்கெல்லாம் ஒரே பிளாங்கா இருந்தோம்.
அதாங்க கூகுள் மேப் வேலை செய்யலையா? கரூருக்கு எப்படி திரும்பி போக வேண்டும் என்று தெரியவில்லையா? என்ன சொல்ல, ஒரு சம்பவம் நடந்துருச்சு, எதிர்பாராத சம்பவம், அது விபத்து. எவனுமே சொந்த கட்சிக்காரன் சாவதற்கு விரும்புவானா என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்கக்கூடிய அளவிற்கு அது ஒரு மனிதாபிமான ரீதியாக அணுக வேண்டிய பிரச்சனை தான். ஆனா சொல்றேன், விஜய் வந்தால் கூட்டம் வரும் என்று சொல்லக்கூடிய இந்த அயோக்கியர்கள் விஜய் அல்லாத மற்றவர்களெல்லாம் இந்த களத்துல நாங்க நின்றோம்னு சொல்வதற்கான யோக்கியதையோட ஒருவனாவது இருக்கிறானா? இவ்வளவு வீரம் பேசுகிற, வியாக்கியானம் பேசுகிற ஆதவ் அர்ஜுனா நீ ஏன் தலைமறைவானா? அதுக்கு பதில் சொல்லு. இப்ப ராஜ்மோகனை பார்த்து லட்சக்கணக்கான பேர் திரண்டுருவானா? புஷி ஆனந்தை பார்த்து அப்படியே வந்து ஆளுக்கு திரண்டுருவானா? ஆயிரக்கணக்கில் திரண்டுருவானா? இல்ல வந்து நிர்மல் குமாருங்கிறவரை பார்த்து லட்சக்கணக்கில் திரண்ட போறானா? விஜயை நீ பத்திரமாக அனுப்பி வைத்து விட்டு கூட களத்துல போய் நீ நின்றுக்கணும்ல. ஆதவ் அர்ஜுனா நின்று இருந்தாருன்னா நீ யோக்கியமானவன் நான் நம்புவேன். நீ பேசுறது பூரா பொய்யும் புழுகுமா பேசுறிய. கருணாநிதி கைது செய்யப்பட்டப்ப வந்து வந்து ஸ்டாலின் வந்து தப்பிச்சு ஓடினாரா உன்னை மாதிரி? எவ்வளவு வரலாற்று பிழையான தகவலை வந்து வகை தொகை தெரியாம பேசுறீங்க, வரம்பு மீறி பேசுறீங்க, உண்மைக்கு மாறான தகவலை பேசுறீங்க. 2001 எனக்கு தெரியுமே, கலைஞர் வந்து கைது செய்யப்பட்ட அந்த காலகட்டத்தில் எனக்கு என்ன நிகழ்ந்தது என்று எனக்கே தெரியுமே. அது ஒன்றும் ரொம்ப பெரிய விஷயமே இல்லையே, அது கண்டுபிடிக்க முடியாத விஷயத்திலே. அதுன்னு அச்சு ஊடகங்கள்லாம் தோன்றுவதற்கு முன்பு நடந்த சம்பவமா அது? 2001 சமீபத்தில் நடந்துச்சு. அது 20 ஆண்டுகளுக்கு முந்தைய, ஒரு 20 24 ஆண்டுகளுக்கு முந்தைய கதை தானே அது. அது எனக்கே தெரியுமே.
இல்ல, அப்ப திமுகவை எதிரியா பிக்ஸ் பண்ணாதான் நம்ம அரசியல வளர முடியும்னு நினைக்கிறாங்களா?
இல்லைங்க, யாரை வேண்டுமானாலும் யாரு வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் எதிரியா. உழைப்பு என்ன அதான் கேள்வி.
சுதந்திரம் வேண்டும்னு 200 ஆண்டு காலம் வந்து போராடிக்கிட்டே இருந்திருக்கான். முதல் சுதந்திர போராட்டம் தோற்று எல்லாருமே வந்து தலையை மிக மோசமான முறையில் கொலை செய்யப்பட்டு திப்பு சுல்தான்ல இருந்து மருது பாண்டியர்கள் இருந்து தொடர்ந்து போராடி தானே அந்த இடத்த அடைஞ்சிருக்காங்க.
இல்ல அதுதான் சொல்றாங்க. விஜய் வந்தா கூட்டம் வருதுங்க, மக்கள் வராங்க, மக்கள் செல்வாக்கு இருக்கு அப்படின்றாங்க.
சரி, நான் கேட்கிறேன், கூட்டம் வராத தலைவர் யாராவது இருக்கிறார்களா? அஜித் குமார் வர்றாரு நாளைக்கு, ஒரு திரைப்பட நடிகர், கூட்டம் வராதா? சிவகார்த்திகேயனுக்கு கூட்டம் வராதா? இட்லி கடை புரமோஷனுக்கு கூட்டம் வந்துச்சா வரலையா?
அரசியலுக்கு வரல.
அப்ப வந்து தனுசு தான் தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதலமைச்சர் அறிவிக்க போறீங்களா? எந்த முன்னறிவிப்பும் இல்லாம நகைக்கடை திறப்பு விழாவுக்கு போன நயன்தாராவுக்கு உனக்காவது கரூர்ல 27,000 பேர் 60,000 பேர் திரண்டாங்க. தமிழ்நாட்டினுடைய அடுத்த நம்பிக்கை நட்சத்திரம் வந்து இந்திரா காந்திக்கு பின்னாடி இந்திய அளவிலே ஒரு தேசிய தலைவி தோன்றவில்லை, அதனால நயன்தாரா தோன்றிவிட்டார் என்று ஒப்புக்கொள்வீர்களா? புரட்சி தலைவியினுடைய இடத்தை வந்து புரட்சி தலைவியினுடைய இடத்தை பிடிப்பதற்கு தகுதியானவர் தான் நயன்தாரா அப்படி ஒத்துக்கிறீங்களா?
இல்ல இதெல்லாம் ஒரு இப்ப அவங்க ஒரு அரசு
கூட்டம் கூடுவதனாலேயே ஒருத்தர் வந்து குரலி வித்தை காட்டுறான், ஊருக்குள்ள கரடியை கூட்டிட்டு வர்றான், வித்தை காட்டுறமே வர்றான். கூட்டம் வராத ஆள் யாரு இருக்கா? ஒரு ஆளை சொல்லுங்க. பல்லாவரம் சந்தையில கூடுற கூட்டத்தை பார்த்துருக்கீங்களா? பல ஆயிரம் பேர் கூடுறாங்க காலையில. ஒரு மேற்கூரை கிடையாது, எதுவுமே கிடையாது, எல்லாத்துக்குமே கூட்டம் வர்றாங்க. கூட்டம் வராத இடமே கிடையாது. இப்ப மெரினா பீச்சுக்கு போங்க, பச்சி கடைக்கு முன்னாடி எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு போய் பாருங்க. மீன் சுடுற இடத்துல அக்கா கடையில கூட்டம் இருக்கா இல்லையா?
இல்ல இப்ப அவங்களாம்
ஏங்க கூட்டம் வராத இடம்னு ஒண்ணு காட்டுங்க.
இல்ல சார்,
ராம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல கூட தான் இங்க கூட்டம் வருது. என்ன கூட்டம் வர்றேன்னா இப்ப மதச்சார்பின்மை மாநாடு நடத்தினார் விசிகல.
இல்ல ஒரு அரசியல் கட்சி நிகழ்ச்சிக்கு.
அரசியல் கட்சி வந்து இவரை தவிர யாருக்குமே கூட்டம் வரலன்னு உங்களால சொல்ல முடியுமா? இப்ப கரூர்ல வந்து திமுக முப்பெரும் விழா நடந்துச்சு, கூட்டம் வரலையா? ஏன் இன்றைக்கு வள்ளுவர் கோட்டத்திலே அறிவு திருவிழா நடக்கிறது, கூட்டம் வரலையா? கூட்டம் வருவதனால தாங்க ஒருத்தர் தலைவரே எங்களுக்கு தான் கூட்டம் வருதுன்னு சொல்றான் பாருங்க, அதுலதான் அயோக்கியத்தனம் ஒளிஞ்சிருக்கு. விஜய்க்கு மட்டும்தாங்க கூட்டம் வரும், வேற யாருக்கும் கூட்டம் வராது சொல்றான்ல. இந்த பொய்களுக்கு இந்த ஊடகங்கள்லாம் பொறுப்பேற்றுக் கொள்கிறது. அவர் இதோ புறப்பட்டு விட்டார், அதோ கிளம்பி விட்டார், இதோ விஜய் கிளம்பிட்டாரு, சட்டை மாட்டிட்டாரு, வெள்ளை சட்டை போட்டாரு, அவரை பார்த்து தான் வெள்ளை சட்டை போட ஸ்டாலின் கத்துக்கிட்டாரெல்லாம் பேசினாங்க, கவனிச்சிருக்கீங்களா? அதுக்கு முன்னாடி ஸ்டாலின் வந்து வெறும் முண்டா பனியனோட சுத்திட்டு இருந்தார் போல இருக்கு. இவங்களை பார்த்து தான் வெள்ளை சட்டையெல்லாம் போட அவர் கத்துக்கிட்டாரு. அவர் மாதிரியே பேண்ட் போடுறாரு பாத்தியலா? டேய், அதுக்கு முன்னாடி என்னடா பண்ணியிருந்தாரு? ஒரு கோவணம் கட்டியிருந்தாரடா, கிறுக்கு பயில்களா. என்ன அரசியல்ரா உங்க அரசியல்? அரசியல்னா முதல்ல என்ன சொல்லுங்க. சாதாரண ஒரு கவுன்சிலர் இருக்கான், நடுராத்துல 12 மணிக்கு ஃபோன் போடுங்க, ஐயா போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு லோக்கல்ல இருக்கிறேன்னு சொன்னா, தம்பி உன்னையோட பிடிச்சாங்க இருடா நான் வந்துடுறேன்னு சட்டையை மாட்டிக்கிட்டு 12:15 போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பைக்கில் போய் ஒருத்தன் இறங்கி, எதுக்கு அவனை பிடிச்ச, நான் கூட்டுறேன் காலையில் அப்படின்னு போலீஸ்காரன்ட்ட சண்டை போட்டாவே அவன் லோக்கல்ல அரசியல்வாதியா இருப்பான். சாக்கடை அடைச்சிக்கிருச்சுன்னா போய் உடனடியாக ஆட்களை கூட்டிகிட்டு வந்து அதை சரி பண்ணி விட்டா தான் அவன் அந்த லோக்கல்லேயே அவன் அரசியல் பண்ண முடியும்.
இல்ல அதெல்லாம் நீங்க ஆட்சிக்கு வந்த கட்சிகள்ல சொல்லலாம், இன்னும் வரவே இல்லையே.
இவர் தேவதூதன், இவர் வானலோகத்திலிருந்து அப்படியே வந்து இறங்கி இருக்கிறார், மலை பிரசங்கம் ஆற்றுறாரு எல்லா இடத்துலையும்.
அப்படிதான் சார் அவர் தொண்டர்கள் பாக்குறாங்க.
தொண்டர்கள் பாக்குறாங்க.
ஒரு அம்மா சொல்றாங்களே, ஏன்
ஏங்க, தமிழ்நாட்டுல 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்கான்.
நீங்க ஒருவேளை கற்பனைக்காக நான் சொல்றேன், 50 லட்சம் வாக்காளர்கள் ஒருவேளை விஜய் ஆதரிக்கிறார்கள் என்று ஒரு கற்பனைக்கு வைத்துக் கொண்டால் கூட 6 கோடி வாக்காளர்கள் விஜய்க்கு எதிராக இருப்பான். 40 வயது கடந்தவன்ல ஒருவன் கூட விஜய்க்கு வாக்களிக்க மாட்டாங்க. நான் உறுதிபட சொல்றேன். சினிமா பார்க்கிற கூட்டம்ங்கிறது ஒரு சிறு கூட்டங்க. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. அஜித் வந்து ஈசிஆர் ரோட்ல போயிட்டே இருக்கும்போது அவர் கார் வந்து திடீர்னு பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அஜித் என்ன பண்ணாரு, டிரைவர்கிட்ட வந்து நீ வண்டியை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு கீழே இறங்கினார். கையை காட்டினார் அஜித், நடந்த உண்மை அது. கையை காட்டினார். ஒரு வயசான பெரியவர் ஒரு ஆட்டோவில் வந்தார், ஷேர் ஆட்டோ அது. அவர் வந்து 5 வேளை தொழுகிற ஒரு இஸ்லாமியர். ஒரு சினிமா கூட அவர் வாழ்க்கையில பார்த்தது கிடையாது. அவருக்கு அஜித் யாருன்னு தெரியல. அவர் கேட்டார், இது ஷேர் ஆட்டோ, நீ சவாரி கூப்பிட்ற ஃபுல் காசு தருவியான்னு கேட்டார். 80 ரூபா அப்படின்னாரு. 100 ரூபா தர்றேன். வண்டியில் ஏறிட்டார். ஏறி கொண்டு அவர் சொல்கிற இடத்துல இறக்கி விட்டார். இறக்கி விட்டு அவர் 100 ரூபா கொடுத்தாரு, கிளம்பி வந்துட்டார். பைக்கில் போகிற பசங்க ஒருத்தங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி ஆட்டோவில் போயிட்டே இருந்தாங்க. ஒருத்தன் லைட்டாக தெரியும், அஜித் மாதிரியே இருக்கடா அப்படின்ட்டு சொல்லிங்க. ஒருத்தன் டே அஜித் தாண்டாங்கிறேன் ஒருத்தன். அவர் இறங்கி உள்ளே போயிட்டார். அந்த பாய், வயசான பாயை பிடிச்சி, யோ வந்த ஒரு அஜித்யா தலையா அவனுக்கு தெரியுமாயா அப்படின்னா. நான் தெரியாதியா, எனக்கு யாருன்னே தெரியாதியா, எனக்கு சவாரி வந்துச்சு வந்தையா. எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, அஜித்து தான் தலைன்னு தெரியாதவனு இந்த நாட்டில் இருக்க, அவருக்கு ஓட்டு இருக்குன்னு நான் சொல்ல வர்றேன். ஒரு வயது கடந்தவர்களுக்கு எல்லாருக்குமே ஓட்டு இருக்கு. நீங்க ஏதோ விஜய் ரசிகர்களுக்கு மட்டுமே வாக்குரிமை தந்திருக்கிறது மாதிரியே மிச்சவனுக்கெல்லாம் ஓட்டுரிமை இல்லாத மாதிரி இருந்தா நான் என்ன சொல்றேன், இன்ஸ்டாகிராம்ல எலெக்ஷன் நடத்து விஜய் முதலமைச்சர் ஆயிடுவாரு
இல்ல, தீர்மானிக்கிற சக்தி இளைஞர்கள் சக்தி தானே.
அப்படின்னு யார் சொன்னா? எனக்கு எனக்கு
நாளைய தமிழகம் அவங்க தானே சார்.
அப்ப எனக்கு ஓட்டு இல்லையா?
விஜய் போஸ்ட்லயே ஒட்டுறாங்கல்ல.
ஏங்க நான் இளைஞர் கிடையாதுங்க, நான் நடுத்தர வயதுக்காரங்க, எனக்கு ஓட்டு இருக்கா இல்லையா?
இல்ல அப்ப இளைஞர்கள் எல்லாரும் விஜய் பக்கம் தான் இருக்காங்கன்னு ஒத்துக்கிறீங்களா?
அப்படி நான் நம்பல, அப்படி நம்ப வைக்கப்படுகிறார்கள், அப்படி சொல்லப்படுகிறது, திரும்ப திரும்ப அப்படி சொல்லப்படுகிறது. நீங்க ஒரே பொய்ய வந்து திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மையாயிரும் ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரம் இருக்கிறது.
இல்ல எப்படியோ அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டினாங்க. அதுக்கு முன்னாடி மாமல்லபுரத்துல வந்து கரூர் மக்களை சந்திச்சாங்க. இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது. திமுகவை எப்படியோ பேச வச்சுட்டாங்கல்ல. சட்டமன்றத்திலேயே முதலமைச்சர் பேசிட்டாரு தவெக பத்தி.
அது தானா முன் வந்து பேசுனாங்களா? எதிர்கட்சி தலைவர் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர்றாரு, ஆமா அதுக்கு பதில் சொல்லித்தானே ஆகணும்.
அதிமுக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. தவெக குறித்து இன்னைக்கு இன்னைக்கு அறிவு
ஏங்க சட்டசபையில பேச வச்சேன்னா இப்ப ஒண்ணும் இல்லைங்க. இப்ப முதலமைச்சர்கிட்ட வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் கேட்கிறாரு, வந்து பார்க்கில் ஒரு பொம்பளை நடந்துட்டு இருக்கும்போது செயினை திருப்பிட்டான் ஒருத்தன். இந்த நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, செயின் அத்தவன் வந்து இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க, இதை பற்றி வந்து முதலமைச்சர் வந்து நான் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரேன்னு சொன்னால் என்ன பண்ணுவார்? அவர் விளக்கம் சொல்லுவார், அவருக்கு ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க. செயின் அத்தவன் பேர் இன்னார் பேர், இத்தனை மணிக்கு அத்தியான், போலீஸ்காரங்க இத்தனை மணிக்கு பிடிச்சாங்க சொல்லுவார்ல. அப்ப செயின் அத்தவன் பெரிய ஆளா? முதலமைச்சரே குறிப்பிட்டு பேசினார், மேற்கோள் காட்டு பேசினார், அதனால செயின் அத்தவன் பெரிய ஆளா?
இல்ல இன்னைக்கு அறிவு திருவிழால பேசுறாருல,
என்ன பேசுறாரு?
திமுக இடத்தை பிடிக்க நினைக்கிறாங்க, திமுக மாதிரி வெற்றி அடையும் நினைக்கிறாங்க. நேத்து கட்சி ஆரம்பிச்சவங்க.
ஆமாங்க, இப்ப நான் சொல்றேங்க, நான் வந்து அடுத்த விஜய் நான் தான், நான் ஹீரோவா நடிக்க போறேன் அப்படின்னு நான் சொல்றேங்க. இதை நகைச்சுவையா எடுத்துக்கிறீங்களா, சீரியஸா? விஜய் வந்து அரசு இவரை விட்டு போறாருங்க, சினிமா விட்டு போறாருங்க. அந்த இடத்தை நான் தான் பிடிக்க போறேன், நான் நாளைக்கே ஒரு படம் நடிக்க போறேன் அப்படின்னு நான் டிக்ளேர் பண்றேன். விஜய் இடத்தை பிடிக்கிறதுக்கு உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமா, நடிக்க தெரியுமா, உனக்கு அந்த அளவுக்கு பட்ஜெட் போடுறதுக்கு ப்ரொடியூசர் இருக்கான்னு நீங்க கேட்பீல, ஏத்துக்கிறீங்களா நீங்க என்னைய?
விஜய் வரும்போதே இதை கேட்டாங்க சார்.
என்ன கேட்டாங்க?
அவருக்கு தகுதி இருக்கா, அவருக்கு அவர் முகத்தை வச்சு நடிக்க முடியுமான்னு கேட்டாங்கல்ல.
அதாங்க, நான் தாங்க அடுத்த விஜய். நீ விஜய் வந்து அடுத்த ஸ்டாலின் ஆகும்போது நான் விஜய் ஆகக்கூடாதா?
காலம் காலம் எதை சார், காலம் எதையும் தீர்மானிக்கும், எதையும் முடிவு செய்யும்.
அப்படி தீர்மானிக்காது.
காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தி சில திமுக, அது எப்படி நடந்துச்சு?
அது எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு மொழி போராட்டத்தினால தங்களுடைய, அதாவது இந்த உலகத்திலேயே காதலுக்காக உயிர் விட்டவன் இருக்கான், உறவுகளுக்காக உயிர் விட்டவன் இருக்கான், சொத்துக்கு உயிர் விட்டவன் இருக்கான், எல்லாத்துக்கும் உயிர் விட்டவன்லாம் இருக்கான். தன்னுடைய தாய்மொழிக்காக உயிர் விட்ட ஒரு இனம் தமிழ்.
ராஜாஜி எதிர்த்து, காமராஜரை எதிர்த்து அரசியல் செய்தார்ல கலைஞர்.
ஏங்க ராஜாஜிக்கு என்னங்க செல்வாக்கு இருந்துச்சு? என்ன கணக்குல நீங்க பேசுறீங்க?
இல்ல, காமராஜர் எதிர்த்து அரசியல் செய்தார்ல.
ஆமா, எதனால காமராஜர் தோத்தாரு? அவர் இந்திய தேசியத்தின் பின்னால் நின்றாரு. மொழி கோட்பாட்டிலே நம் மீது மொழியை திணிக்கிற போது யாரு மொழியை திணிக்கிறார்களோ அந்த ஆதிக்கத்துக்கு பின்னால் நின்றதுனால காமராஜர் எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்தவராக இருந்தாலும் இந்தி மொழியை திணிப்பதற்கு உடந்தையாக ஒரு கட்சியில் இருக்கிறாரு. அந்த கட்சி தவறான இயக்கத்தை வந்து வழிமுறையை நடத்தி கொண்டிருக்கிறது. எனவே அவரை தோற்கடிச்சான். அது காமராஜருக்கு ஏற்பட்ட தோல்வி அல்ல, அவர்கள் அந்த இந்திய தேசியம் அந்த காங்கிரசினுடைய கொள்கைக்கு ஏற்பட்ட தோல்வி, ஆதிக்கத்துக்கு ஏற்பட்ட தோல்வி.
இன்னைக்கு திமுக வந்து
இல்லாட்டினா ஒரு சாதாரண கல்லூரி மாணவன் போய் வந்து காமராஜரை தோற்கடிக்க முடியுமா?
இல்ல, இன்னைக்கு திமுக வந்து பாசிசத்தை ஒழுங்கா எதிர்க்கல, அதை நாங்க செய்யறோம்னு விஜய் சொல்றாரு.
எங்க எதிர்த்தாரு? எங்கேயாவது எதிர்த்த இடத்த காட்டுங்க. டங்ஸ்டன் போராட்டம் நடந்துச்சு மதுரையில, களத்துக்கு வந்தாரா? சொல்லுங்க, களத்துக்கு வந்தாரா? 3 நிமிடங்களை கடந்து பேசுகிற ஆற்றல் இருக்கா அவருக்கு? ஏதாவது ஒண்ணு மைண்ட்ல ஏத்தி பேச தெரியுமா அவருக்கு?
இல்ல, நீங்க மறுபடியும் மறுபடியும் விஜய்க்கு டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாங்க, நான் சொல்றேன், அன்பிட்டுங்க. நீங்க ராணுவத்துக்கு வந்து ஒரு நோஞ்சான் இருக்கான், பாகிஸ்தான் போர் நடக்குது, பகல்காம் தாக்குதல்ல ஒரு 300 நோஞ்சான அனுப்புறேன்னு சொன்னா அது நல்லா இருக்குமா?
இல்ல, அதை நம்ம முடிவு பண்ண முடியாதுல்ல சார். அது தேர்தல் தானே சார், அது தேர்தல் தானே சார் முடிவு செய்யும். தேர்தல் முடிவு தானே முடிவு செய்யும்.
தேர்தலை ஏங்க படிக்காதவன் பெயிலா போயிடுவான்னு வாத்தியாருக்கு முன்னாடியே தெரியுங்க. நீங்க என்னமோ அவர் பரீட்சை எழுதி தான் பெயிலா போப்பாருன்னா அவனுக்கு தான் அவன் பேரையே எழுத தெரியலையே. அவன் தற்கூரிங்கிற நான் சொல்றேன் திரும்ப திரும்ப. நீங்க அதைத்தான் நான் திரும்ப கேட்டேன். அடுத்த விஜய் நான் சொன்னா அது உங்களுக்கு நகைச்சுவையா இருக்கா, சீரியஸா இருக்கா? நான் அடுத்த விஜய் ஆக முடியும்னா அவரால் அடுத்த ஸ்டாலின் ஆக முடியும், அவர் முதலமைச்சர் ஆக முடியும். இரண்டுக்குமே பயிற்சி தேவையில்லை. ஏங்க பயிற்சி இல்லாம பைக்கே ஓட்ட முடியாதுங்க. ஆகாய விமானத்தை எப்படி ஓட்டுறது? அதுக்கான பயிற்சி வேண்டாமா? அரசியல்ல பயிற்சி வேணுமா வேணாமா? இப்ப நான் அரசியல் இருங்க, நான் ஒரு அரசியல் விமர்சகரா பேசுறேன்ல, இருங்க இருங்க, அரசியல் விமர்சகரா நான் பேசுறேன்ல.
சரி, சரி சார், ஆகாய இல்ல இருங்க சார், இருங்க சார்.
நான் வந்து ஒரு 11வது படி +1 படிக்கிற காலத்துல இடதுசாரி இயக்கங்கள்ல இருந்து வீதி நாடகம் போட்டு எங்க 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 பள்ளிக்கூடத்துல ஒரு வீதி நாடகம் போடுறான். நான் பேச்சு போட்டியில பங்கு பெற்ற போது ஒரு இடதுசாரி கலைஞர், ஒரு நாடக கலைஞர் ஒருத்தர் என்னை கண்டுபிடிச்சு, எனக்கு பேச்சாற்றல் இருக்குன்னு கண்டுபிடிச்சு என்னை மார்க்சிய ரீதியான கருத்துக்களை என் மீது கொஞ்சம் கொஞ்சமாக பாடமாக நடத்தி அதற்கான பயிற்சி களங்களில் கொண்டு போய் என்னை கள போராட்டங்களில் நிறுத்தி என்னை பேச வச்சு நான் அங்கிருந்து பயிற்சி பெற்று தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அப்ப எனக்கு வந்து என்னுடைய அரசியல் விமர்சனத்திற்கு பின்னாடியே ஒரு கால் நூற்றாண்டு, ஒரு 25 வருஷ பயிற்சி எனக்கு இருக்குங்க. அண்ணா திமுகனா என்ன, திமுகனா என்ன, காங்கிரஸ்னா என்ன, கம்யூனிஸ்ட் கட்சினா என்னங்கிறத நான் களத்திலே நின்று பார்த்தவன். நான் வந்து இதுல யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல படிச்சுட்டு வந்து நான் பேச மாட்டேன். எனக்கு தெரியும் களத்துல யார் என்ன நிக்கிறான்னு எனக்கு தெரியும்.
சரிங்க சார். நீங்க சொன்னீங்கல்ல.
அப்ப எதுக்கு சொல்றேன்னா, விமர்சனம் செய்கிறவனுக்கே ஒரு அருகதை வேணும்னு நான் சொல்றேன்னா,
இப்ப விஜய் அரசியலே இருக்கக்கூடாதுன்றீங்களா? அரசியலுக்கு வரக்கூடாதுன்றீங்களா?
அரசியலை நான் என்ன கேட்கிறேன்னா, அரசியலை கற்றுக்கொண்டு அரசியலை புரிந்து கொண்டு நீ வேலை செய்யணும். நான் என்ன சொல்றேன்னா, நீ ஞான சூன்யமா இருக்க, நீ முட்டாளா இருக்க, அறிவுடையான கூட வச்சுக்க.
இல்ல ஆகாய விமானம்னு ம்.
எனக்கு பைக் ஓட்டத்தெல்லாம் நீங்க ஓட்டணும்லங்க, உங்களுக்கு ஓட்ட தெரியாது, எனக்கு ஓட்ட தெரியாது, ஆக்சிடென்ட் ஆயிருமா ஆகாதா? இதைத்தான் நான் கேட்கிறேன். அரசியலிலே பயிற்சி பெற்ற நான் என்ன சொல்றேன், எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்த போது அண்ணாவோடு பயணித்த நாவலர் நெடுஞ்செழியனை அவர் அருகில் வைத்துக் கொள்கிறார். மிக மிக மூத்த தலைவர்கள், ராஜாராம்ல இருந்து, சட்டப்பேரவைக்கு பின்னாளிலே தலைவராக இருந்த காளிமுத்துல இருந்து, அரங்கநாயகத்திலிருந்து, நான் எத்தனை நாஞ்சில் மனோகரன், எத்தனை தலைவர்களை அவரை வழி நடத்தியிருக்கிறாங்க. எம்ஜிஆர் எனக்கு எல்லாமே தெரியும்னு கொம்பு முளைச்சது மாதிரி இந்த கூறு கட்டவங்க எல்லாம் பேசுறாங்க. ஆதவர்ஜுனா மாதிரி முட்டாள்களை கூட வச்சிருந்தாரா? நான் கேட்கிறேன், ஆதவர்ஜுனா மாதிரி அடிப்படை அறிவில்லாத முட்டாள்களை எம்ஜிஆர் கூட வச்சிருந்தாரா? தன்னை விட அறிவாளிகளை கூட வச்சிருந்தாரு, தன்னையே வழிநடத்தக்கூடியவர்களை கூட வச்சிருந்தாரு, களப்பணி செய்பவர்களை கூட வச்சிருந்தாரு. அதனால அந்த அரசியல் தப்பித்து விட்டது. நடிகனாக இருப்பது மட்டுமே ஒரு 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 நாட்டை ஆள்வதற்கான தகுதி என்பதை எந்த காலத்துல, 2025ங்க சினிமா மட்டுமே ஊடகமாக இருந்த காலத்துல எம்ஜிஆர் வந்தாருங்க. இன்றைக்கு சினிமா மட்டுமே ஊடகமா? நான் காலையில எந்திரிச்சு வாக்கிங் போனா ஏன் யூடியூப்பை பார்த்தவன் 4 பேர் எனக்கு வணக்கம் சொல்றான். ஊடகம் என்பது இன்றைக்கு சினிமா மட்டுமா நான் கேட்கிறேன். ஒவ்வொருத்தன் கையிலையும் உள்ளங்கையிலையும் அவன் போனை வச்சு பார்த்துட்டு இருக்கான்ல. நீ எப்படி நீ வந்து என்ன அரசியலை நீ இது வரைக்கும் சொல்லாத அரசியல் என்ன இருக்கு? அண்ணா
புதுசா எதுவும் சொல்ல முடியாதுன்ட்டார்ல, அவரே சொல்ட்டாரு.
யாரு
விஜயே சொல்ட்டார்ல. புதுசா சொன்னா என்னத்த சொல்றது?
ஏன் சொல்ல முடியாது? ஏன் சொல்ல முடியாது? உனக்கு சிந்திக்கக்கூடிய திறன் இல்லை. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். புதிதாக உன்னால் ஒன்றை சொல்ல முடியவில்லை என்றால் புதிதாக உன்னால் சிந்திக்க முடியலன்னு அர்த்தம். படம் எடுக்கிறேன், புதுசு புதுசா எடுக்கிறான்ல, ஏற்கனவே எடுத்த படத்தை எடுக்கிறாங்க. மாரி செல்வராஜன் ஒரு ஆள் வந்து வேற ஒரு புதிய களத்தை வந்து காட்டுறாருல, ஒரு பாரஞ்சித் வந்து புதிய களத்தை காட்டுறாருல, எடுத்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். ஜெய்பி மாதிரி ஒரு படம் அதுக்கு முன்னாடி வந்திருக்கா? எல்லாருமே தனித்தன்மை நிரூபிக்கிறான்லங்க. ஒரு கற்பனையாக காட்சிகளால கட்டமைக்கப்படுகிற சினிமாவுக்கே புதிய சிந்தனை தேவைப்படும் என்றால் ஒரு அரசியல் கட்சியை கட்டமைப்பதற்கு உனக்கு புதிய சிந்தனை. நீ திராவிட இயக்கத்தை வந்து நீ வந்து மோதி பார்க்கணுங்கிற கேட்டா நானும் திராவிட இயக்கம் தாங்கிறேன். உனக்கு திராவிட இயக்கத்தின் வரலாறு என்ன தெரியும்? வழிமுறைகள் என்ன தெரியும்? போராட்ட களங்கள் என்ன தெரியும்? நீ எதை வைத்து நம்பிக்கையோடு நீ போராட வருகிறாய்?
அண்ணா கொண்டு வந்த மாற்றத்தை.
அண்ணா பத்தி உனக்கு என்ன தெரியும் நான் கேட்கிறேன்.
அண்ணாவை பற்றி உனக்கு தெரியுமா? அண்ணா ஆரிய மாயைன்னு ஒரு புத்தகத்தை எழுதி 6 மாத காலம் சிறைக்கு அனுப்பப்பட்டாரு. உனக்கு வரலாறு தெரியுமா? ஆரிய மாயையில என்ன இருக்குன்னு நான் விஜய்கிட்ட கேட்கிறேன். விஜய் பேசிடுவாரா? ஆரிய மாயையை பற்றி என்ன கருத்து இருக்குன்னு அவர் சொல்லிடுவாரா? அவர் மேடை தன்மையோட கூட பேச வேணாம். அவருக்கு அந்த புரிதல் இருக்கிறதா? கோட்பாட்டு அரசியல் இருக்கிறதா? கொள்கை இருக்கிறதா? தலைவன் மாறுவான், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம். உனக்கு ஒரு கோட்பாட்டு அரசியல் இருக்கணும். எதற்காக வந்து ஜெர்மனியில பிறந்த காரல் மார்க்ஸை இங்கே தூக்கி கொண்டு ஒரு தொழிலாளர், உலக தொழிலாளர்களை ஒன்று கூடுங்கன்னு சொல்றானே, ஜெர்மானிய காரல் மார்க்ஸ் என்ன எனக்கு சொந்தக்காரனா? என் ரத்த பந்தமா? எதற்கு அவரை வந்து பதாகையில ஏந்துறா?
இன்னைக்கும் சிந்தனைக்கான தேவை இருக்கு, தத்துவங்களுக்கான தேவை இருக்கு. ஆனா புதுசா என்ன பேச முடியும்னு அவர் கேட்கிறாரு.
அதாங்க, நீ ஏற்கனவே இருக்கிற சிந்தனையை உள்வாங்கி கொண்டு இன்றைய கல அரசியலுக்கு ஏற்ப தகவமைக்கக்கூடிய ஒரு புதிய சித்தாந்தத்தை உன்னால் ஏன் உருவாக்க முடியல? அப்ப அண்ணா வந்து எப்படி ஒரு சித்தாந்தத்தை உருவாக்குனாரு? அதற்கு முன்பு அது இருந்ததா? அப்படி ஒரு கோட்பாடு இருந்ததா? பெரியாருக்கு முன்னால் திராவிட கோட்பாடு இருந்ததா? எப்படி அதை உருவாக்கினாங்க? அதை நீ மக்களிடம் செல்லுங்கிற, நீ கரூர் மக்கள்கிட்டே போகாதவன், நீ எப்படி மக்களிடம் செல்லுன்னு என்னை பார்த்து சொல்லுவ?
சார், இப்ப வந்து அந்த இப்ப ஜனநாயகன் படத்தோட ப்ரொமோஷனுக்கு தான் அவரு வேக வேகமா அந்த மக்களை சந்திச்சு பொதுக்குழு நடத்தி முடிச்சாரா?
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? பல கோடி ரூபாய் வியாபாரம் செய்ய வேண்டியிருக்கிறது. இவன் வீட்டுக்கு போனால் 20 லட்ச ரூபா கொடுத்துட்டோம்னா இலவு விழுந்தவன் வீட்டுக்கு நம்ம போக தேவையில்லை. இலவே விழுகாதவன் வீட்டுக்கு வந்து விசாரிக்கிறதுக்கு அவங்க வர்றாங்க பசை பிடிச்சி. இப்படி ஏதாவது தமிழ்நாட்டு பண்பாட்டு வரலாற்றில் ஏதாவது நீங்க பார்த்துருக்கிறீர்களா? சாவு விழுந்த வீட்டுக்கு போகாம சாவே விழுகாதவன் வீட்டுக்கு சாவு விழுந்தவன் பூரா வந்து விசாரிச்ச, துக்கம் விசாரிச்ச வரலாறு தமிழ் சமூகத்தினுடைய வரலாற்றுல எங்காவது ஒரு இடத்துல உண்டா?
இல்ல இல்ல, வேற ஒரு பொது இடம் தானே. இல்ல அவர் வீடு இல்ல சார், அது ஒரு பொது இடம் தானே.
சரிங்க, பொது இடத்துலயே இருக்கட்டுமுங்க. எங்க வீட்டுல இலவு விழுந்துச்சு அப்படின்னா நான் போய் போவேனா? ஒரு இடத்துல போய் மைதானத்துல போய் நின்று இந்த மாதிரி இலவு கேட்கறதுக்கு ஒருத்தர் வர்றாரு, துக்கம் கேட்க வர்றாரு ஒருத்தர் அப்படின்னு சொல்லி போய் நான் நிப்பனா? ஒரு சினிமா நடிகை வந்து விசாரிக்க போறேன், நான் போய் நிப்பனா? இது எவனா செய்வானா? முதல்ல தமிழருடைய பண்பாட்டு அரசியல்ல உனக்கு அடிப்படை அறிவு இருக்கிறா நான் கேட்கிறேன். நீ அறிவு கிட்டவனா? நீ முட்டாளா? உனக்கு பகுத்தறிவு இருக்கிறதா? இந்த மாதிரி முட்டாள்தனத்தை எவனா செஞ்சிருக்கிறானா? கூட இருக்க முட்டாள்கள் சொல்ல மாட்டானா அதை? அறிவு கிட்ட முட்டாள்கள்லாம் ஏட்டா எம்பிட்டு பேருமா தலைமறைவாவிய? மொத்த எஃப்ஐஆருக்கு மொத்த கட்சியும் காணா போயிருச்சே. இந்த லட்சணத்துல நீங்க இந்த நாட்டை ஆள, நீ பனையூருக்கே பஞ்சாயத்து போர்டுல தோத்து போயிடும். நான் சொல்றேன், நீ சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு கூட விஜய் தகுதி இல்லாதவர். ஒரு நாள் அரசியலில் வெல்ல மாட்டார். இந்த தேர்தல் முடிந்தவொடனே ஒரு மீண்டும் நடிக்க போறார், ஜனநாயகன் 2 நடிக்க போறார். அவரால் ஒரு நாளும் அரசியலில் ஜொலிக்க முடியாது.